அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு என் தேவன் எங்களுக்கு கிருபை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த நாளின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் கடந்து வந்து தேவ ஜீவிதத்திலே நாம் ஆண்டவருக்கென்று நம்மை அர்ப்பணிக்கிற ஒரு அனுபவத்தை இந்த நாளில் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆயத்த நாள். இந்த ஆயத்த நாளை நாம் தேவனுக்கென்று அர்ப்பணித்து அவருடைய பாதத்தில் நாம் நன்மையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் தேவ வார்த்தைகள் நம்மை எந்த அளவு பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து அந்த வார்த்தைகளிலே நாம் எவ்வளவு களிப்புற நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம் என்பதை தீர்மானித்துப்போம். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு பெரிய சத்தியம் என்னவென்றால், 37வது சங்கீதத்தில் 3வது வசனம், கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். ஆண்டவர் பூமியை வெறுமையாக சிருஷ்டிக்காமல் அதை மனுஷருடைய குடியிருப்புக்காக சிருஷ்டித்தேன் என்று ஏசாயா பக்தன் சொல்வதை நாம் அறிவோம். அந்த மனிதன் பூமியை சுதந்தரித்து அதில் குடியிருப்பதற்கு அதிகாரம் கொடுத்த தேவன் அந்த பூமியில் எப்படி நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும், எப்படி இந்த பூலோக வாழ்க்கையை நாம் பொறுப்புள்ளதாய் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். தேசத்தில் குடியிருந்து, நீ இந்த தேசத்தில் குடியிருக்கிற நாளெல்லாம் வேறு எதையும் நீ தேடாமல், வேறு எதையும் விரும்பாமல் சத்தியத்தை விரும்பி நன்மை செய் என்று சொல்லுகிறார்.
தேசத்தில் குடியிருக்கின்ற காலத்தில் நீ கர்த்தரை மட்டும் நம்பி நன்மை செய் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லுவதனுடைய நோக்கம் என்ன என்றால், நாம் தேவனுக்குள் நம்முடைய வாசஸ்தலம் உண்டு என்பதை நாம் அறிவோம். அந்த வாசஸ்தலத்தின் மகிமை நம்மை எப்படி காத்து கொள்ளுகிறது என்பதை யோசித்து பார்த்தால், கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் நன்மை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். 9வது சங்கீதம் அங்கு 10வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நீ தேடுகிற ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தால் எப்படி தேட வேண்டும்? கர்த்தாவே, உம்மை தேடுகிற மனுஷர்கள் அனைவருக்கும் நீர் கைவிடாமல் நன்மை செய்கிறீர், அவர்களை கைவிடுவது இல்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் தேசத்தில் குடியிருந்து நன்மை செய்வார்கள். அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிடுவது இல்லை என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. 91வது சங்கீதம் 14வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அறிவிக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். யாரெல்லாம் கர்த்தர் மீது வாஞ்சையாய் இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். பாவத்தில் இருந்து விடுதலை, துக்கத்தில் இருந்து விடுதலை, கண்ணீரிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, மீட்பின் விடுதலை, இப்படி பலதரப்பட்ட விடுதலைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். நாம் அவரை நம்பினால், அவர் மீது வாஞ்சையாய் இருக்கிற அந்த எண்ணத்தை பார்த்தால் ஆண்டவர் நமக்கு அப்படி விடுதலை கொடுக்கிறார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று 37வது சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் கர்த்தரை நம்பி ஜீவிக்கின்ற காலத்தில் அவர் நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். 20வது சங்கீதம் 4வது வசனத்தில் இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, மேலும் அவர் மீது நம்பிக்கையாக இருக்கிற பிள்ளைகளுக்கு என்ன ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்து அவர் நமக்கு பக்கபலனாக இருக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 23வது வசனம் 23வது அதிகாரம் 18வது வசனம் இப்படி சொல்லுகிறது. நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேசத்தில் குடியிருக்கிற ஒரு அனுபவத்தை எப்படி நாம் பார்க்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மீதும் குற்றம் சுமராது என்று 34வது சங்கீதம் 22வது வசனம் சொல்லுகிறது. அவரை நம்புகிற ஒருவன் மீதும் ஒரு குற்றம் சுமராது. அவர் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டார். அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் கைவிடுவது இல்லை என்று நாம் ஏற்கனவே 9வது சங்கீதம் 10வது வசனத்தில் வாசித்தோம். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தரை அண்டி ஜீவிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருந்தால் அவர் நம்முடைய ஒவ்வொரு நாள் ஜீவிதத்திலேயும் நமக்கு என்ன அனுகூலங்களை செய்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம். அவர் நாம் கூப்பிடும்போது நம்முடைய சத்தத்தை கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி விடுகிறார். 34வது சங்கீதம் 17வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவரை நம்புகிற பிள்ளைகள், அவரை நம்பி நீதி செய்கிற பிள்ளைகள், அதாவது நீதிமான்கள், அவரை கூப்பிடும்போது அவர் செவி கொடுத்து அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். யாரெல்லாம் துக்கத்தினாலும் துயரத்தினாலும் கண்ணீர் சிந்தி தன்னை ஒடுக்கி கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்து நறுங்குண்ட இருதயமுள்ள பிள்ளைகளை அவர் ரட்சிக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அந்த தேவனுடைய மகிமை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தீமை செய்கிறவர்களை தேவன் பூமியில் இராமல் அற்றுப்போக பண்ணுகிறார். கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாய் இருக்கிறது. 2 பேதுருவின் புஸ்தகத்தில் 2வது அதிகாரம் 9வது வாக்கியத்திலும் இந்த வாசகத்தை நாம் வாசிக்கலாம். யாரெல்லாம் தீமை செய்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களை நோக்கி இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 34வது சங்கீதம் 15வது வசனத்திலே இந்த வாசகத்தை வாசிக்கலாம். 1 பேதுரு 3:12 இந்த வாசகத்தை வாசிக்கலாம். நீதிமான் கூப்பிடும்போது அவர் செவி கொடுத்து அவர்கள் கூப்பிடுதலுக்கு அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை நாம் தேவனை நம்புகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி தேவனை நம்புகிற பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும்? பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. ஏனென்றால் அவர்கள் புல்லை போல பூத்து சீக்கிரமாய் அறுப்புண்டு போவார்கள். அன்பு பிள்ளைகளே, அவர்கள் புல்லை போல பூத்து பசும் பூண்டை போல அறுப்புண்டு போவார்கள். எனவே யார் உனக்கு விரோதமாக செயல்படுகிறார்களோ, உன்னை குறித்து யார் பொறாமை கொள்ளுகிறார்களோ, பொல்லாப்பை செய்கிறார்களோ, அவர்கள் மீது நாம் எரிச்சல் அடையவோ பொறாமை கொள்ளவோ கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த ஆலோசனைகளை ஆண்டவர் நமக்கு இந்த காலை வேளையில் நமக்கு கற்றுக் கொடுக்கும்போது இந்த உபதேசத்தில் இருந்து நாம் நம்மை எந்த அளவு தேவனுக்கு உண்மையுமாய் உத்தமமாய் நடக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்றுதான் சங்கீதக்காரர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நாம் எப்படி நாம் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறோம். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை 34வது சங்கீதம் 8வது வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர்கள் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று சொல்லுகிறார். அன்பு உடன் விசுவாச பிள்ளைகளே, இன்றைக்குரிய இந்த காலகட்டத்தில் நாம் தேவனுக்குள் படுகிற பிரயாசங்கள் என்ன? அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன என்பதை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொண்டோம். ஒருவேளை இந்த அனுபவத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது பின்தங்கி இருந்தால் இன்றைக்கே தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து முன்னேறி செல்வதற்கான ஒரு ஆசீர்வாதத்தை தேவ கரத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமா? பாருங்கள், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை, உம்முடைய வல்லமை தங்கியிருந்து உமக்கு உகந்த அனுபவத்திலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்க என் தேவன் எங்களுக்கு கிருபை செய்யும். சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்க என் தேவன் எங்களுக்கு அருள் செய்யும். ஆண்டவரே, எல்லா விதத்திலும் நாங்கள் உம்மை நம்பி உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ரட்சிப்பை கொடுக்கிறவர், விடுதலை கொடுக்கிறவர் என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். இந்த நாளிலும் ஒருவேளை அப்படிப்பட்ட பின்தங்கின அனுபவத்திலே எங்களுக்குள் யாராவது இருந்தால் அவர்களை இன்னும் விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி ஸ்திரப்படுத்தி சத்தியவான்கள் நடக்கிற அந்த பாதைகளை அவர்களை நடப்பதற்கான பலத்தை என் தேவன் கட்டளையிடும். உம்முடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று சங்கீதக்காரர் சொன்னது போல, பேதுரு சொன்னது போல, நாங்களும் உம்மை நம்பி ஜீவிக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். எல்லாம் வல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது உம்மை நம்பின பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கமடைய விடாதபடி எங்களை சேர்த்துக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். அவர் மீது நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வெற்றியை கொடுக்கிறார். அவரை நம்புகிற பிள்ளைகள் மேல் ஒரு நாளும் குற்றம் சுமராது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரை நம்புவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.